தான் அதற்கு காரணம், அதனாலதான் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குதுன்னு சொல்லியிருந்தது.
நான் என்ன நிறைய பிரச்சனையில் இருக்கேன், இல்லை என்ன சொன்னால் இன்னும் பிரச்சனை ஆகிடும்.
அதிகாரிகள் அலட்சியம் காரணமாக சென்னையில் மழைநீர் தேங்குகின்றதா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளிக்காமல் சென்றுள்ளார்.
சார், இந்த ஆளுநருடைய நேற்றைய விவகாரம்
நேற்றைய விவகாரம் மீண்டும் ஒரு முறை ஆளுநர் உரையை வந்து
போதும். என்ன எதனா கேட்குறீங்க, நான் சொல்லிடுறேன். கஷ்டப்பட்டு மக்கள் பயணத்துக்காக காலையிலேருந்து ஒரு 5 மணி நேரம் பாவம் மேயர் நடந்து போய் எல்லாரையும் குறை கேட்டுன்னு இருக்காங்க. அந்த செய்தியே வரமாட்டேங்குது. அதான் செய்தி தம்பி ஒண்டி சொன்னார், குண்டும் குழியாக காட்சி அளிக்குதுன்ட்டு. நாங்களும் சுற்றிக்கிட்டே தான் வரோம், எங்கள் கண்ணுக்கு எந்த காட்சியும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, எத்தனை சாலை குண்டு குழி இருக்கிறது தான் கேக்குறேன்.
குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்றால், இல்லை குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்றால் அதை உடனடியாக சரி செய்வதற்குண்டான பணிகள் மேற்கொள்ளப்படும். அடுத்து மான்சூன் பீரியட் என்பது முடிவுற்றுத்தான் தற்பொழுது மாநகராட்சியை ஏற்கனவே எங்கும் சாலை வெட்டுக்கள் நடைபெறக்கூடாது என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது சாலை வெட்டுக்களுக்கு கூட அந்த விதிகள், அந்த தடைகள் ரத்து செய்யப்பட்டு தற்போது இயல்பு நிலைக்கு அனைத்து சாலைகளும் அனைத்து துறைகளுடைய பயன்பாட்டிற்கும் சாலை வெட்டுக்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நல்ல முறையில் இந்த பயணம் தொடர்கின்றது. இந்த பயணத்தை நோக்கி உங்களுடைய ஒளிப்பதிவு, உங்களுடைய வீடியோ மிஷன்ஸ் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த விதிமீறல் கட்டிடங்களால் சென்னை மாநகரம் கான்கிரீட் காடாக மாறி இருக்கிறதுன்னு உயர்நீதிமன்றம் ஒரு கடந்த சில தினங்களுக்கு முன்பு கருத்து தெரிவிச்சிருந்தது. அதிகாரிகளுடைய அந்த அலட்சியம் இதுதான் அதற்கு காரணம், அதனாலதான் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குதுன்னு சொல்லியிருந்தது.
நான் என்ன நிறைய பிரச்சனையில் இருக்கேன், இல்லை என்ன சொன்னால் இன்னும் பிரச்சனை ஆகிடும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.